வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே ஒரு பதிவில் வந்து பதியம் போட்டு கதலி வாழை வந்து வச்சுருக்கோம். அதை பேக்கெட் பண்ணி ஒரு நாற்பது நாள் வந்து பேக்கெட்டில் வளர்த்து அதுக்கப்புறம் தோட்டத்தில் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வைக்கும்போது வந்து கட்டைங்கெல்லாம் சின்ன சின்னதாக இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தலைச்சல் இருக்குங்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த பதிவில். அதில் சொல்லியிருப்போம் ஆல்ரெடி, பேக்கெட் கட்டை வந்து அந்த பதியம் போட்டு வைக்கிறது வந்து நமக்கு ஒரே தரமாக வரும். ஒரு ஆயிரம் கட்டை போடுறோம்னா ஒரு ரெண்டு வெட்டில் வெட்டாயிடும் தார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். பாருங்கள் வந்து உங்களுக்கு இப்போ நல்லா மழை பெய்யவும் உங்களுக்கு வந்து மரம் வந்து எந்த அளவுக்கு வந்து தலைச்சல் இருக்குது, எந்த அளவுக்கு ஒரே மட்டமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மரத்துக்கு வந்து உரம் வச்சுருக்கோங்க. இப்படி வந்து பக்கத்தில் வந்து மரத்துக்கு வந்து பறிச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மெகாரிச்சுங்கிறதும் டிஏபி, யூரியா, பொட்டாசு, மெக்னீசியம் வந்து நம்ம கலந்து வைக்கலாம். கலந்து வச்சா அது எவாப்ரேட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து ட்ரிப்பில் விட்டுருக்கேங்க. இப்போ வந்து இது நேற்று வந்து இந்த மரத்துக்கு மரம் வந்து இப்படி உங்களுக்கு வந்து வெட்டி வச்சுருக்கோம் குழியில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருந்ததுனால பெருசாக எந்த ஒரு உரமுமே கொடுக்கலைங்க. ஆல் நைன்டீன் வந்து ரெண்டு டைம் கொடுத்துருந்தேன். ஒரு ஏக்கருக்கு அஞ்சு அஞ்சு கிலோங்கிற மாதிரி கணக்கில் ஆல் நைன்டீன் ரெண்டு டைம் கொடுத்துருந்தேன். ஹெர்போவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணுயிரி கலந்த ஒரு கெமிக்கல் இருக்குங்க. கெமிக்கல் கிடையாது, அது பயோ, பியூர் பயோங்க. அது அது எதுக்குன்னா வந்து வேலர் வேர் வளர்ச்சி தூண்டுறதுக்கும், ப்ளஸ் வந்து வேர் நல்லா ஓடுறதுக்கு, ப்ளஸ் வந்து மண்ணில் இருக்கிற மைக்ரோநியூட்ரியன்ஸை வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு, செடிக்கு எடுத்து கொடுக்குறதுக்காக. அதுவும் ஒரு மைக்ரோநியூட்ரியன்ஸ் தான். அது வந்து அந்த மண்ணில் இருக்க எரு எருக்களை வந்து நியூட்ரியண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி செடிங்களுக்கு கொடுக்குறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பயோங்க. அது வந்து ஹெர்போவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டு மூணு லிட்டர் கொடுக்கலாம். ட்ரிபிள் ஏ அது கொடுத்துருக்குங்க. இப்போ இது வரைக்கும் இப்போது ரெண்டு மாதத்தில் வந்து இந்த வாழைக்கு வந்து இவ்வளோ தான் பண்ணியிருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம களை வெட்டும் போது மறுபடியும் அந்த நுண்ணூட்ட மெக்னீசியம், ஜிங்கு, போரான் இதெல்லாமே கலந்து போட்டு களை வெட்டலாம். இன்னொரு பத்து நாளில் வந்து இது களை வெட்டிடலாங்க. நான் உங்களுக்கு களை வெட்டும் போது என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத வந்து அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி.